அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுகிறதா திமுக? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இன்றோடு நிறைவு பெறுகிறது. ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. தமிழகத்தில் மட்டும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, திமுக, சமாஜ்வாதி கட்சி, ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி, உத்தேவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சி, சிவ்சோரன் கட்சி, தேசிய மாநாட்டு கட்சி, காஷ்மீரின் மெஹபூபா முப்தியின் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பல கட்சிகள் அங்கம் வகித்து வருகின்றது. தமிழகத்தில் உள்ள சிறிய கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, ஐயுஎம்எல், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சிகளும் இடம்பெற்று உள்ளன. ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட உள்ளது. அதற்கு முன்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை டெல்லிக்கு அழைத்திருந்தார் ராகுல் காந்தி அவர்கள். தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக வந்தாலும் பாதகமாக வந்தாலும் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். ஒருவேளை நாம் வெற்றி பெற்றால் அமைச்சரவையில் எம்பிக்களின் விகிதத்தின் அடிப்படையில் அமைச்சர் பதவிகளை பிரித்து கொள்ளலாம். அதே சமயத்தில் தோல்வி அடைந்தால் நாம் இப்பொழுது போல் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவேளை தொங்கு பாராளுமன்றம் உருவானால் நாம் என்டிஏ கூட்டணியை உடைத்து அதிலுள்ள ஒரு சில கட்சிகளை நமது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று வெற்றி பெற்ற எம்பிக்களை பாதுகாப்பாக நாம் வைத்திருக்க வேண்டும். இல்லையேல் என்டிஏ கூட்டணியில் உள்ள தலைவர்கள் நமது எம்பிக்களை விலைக்கு வாங்கி அவர்கள் ஆட்சி அமைக்க முற்படுவார்கள் என்பது தொடர்பான விவாதம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கு முதலில் தமிழக முதலமைச்சர் mk.stalin அவர்கள் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. திடீரென இன்று அவர் செல்லவில்லை. அதற்கு பதிலாக டெல்லியின் விவகாரங்களை கவனித்து கொள்ளும் திமுகவினுடைய பொருளாளரான டி ஆர் பாலு அவர்களே செல்வார் என்று அறிவிக்கப்பட்டது. இது இந்திய அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்ட போது இந்தியா கூட்டணியில் எம்பிக்களினுடைய அடிப்படையில் பிரதமர் பதவி வழங்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. ஒருவேளை எம்பிக்கள் எந்த கட்சி அதிக எம்பிக்களை பெற்றிருக்கிறதோ அவர்களுக்கே பிரதமர் பதவி என்ற கூற்றும் நிலவியது.
இது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தில் முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றிருந்தால் திமுக முதலமைச்சர் பதவியை கோரக்கூடிய நிலையிலும் இருந்தது. இவை ஒருபுறம் இருக்க, திடீரென மு க ஸ்டாலின் அவர்கள் செல்லாதது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என்ற யோசனையில் திமுக இருந்து வருவதாகவும், ஒருவேளை என்டிஏ கூட்டணியினுடைய தலைவர்கள் ஸ்டாலினோடு மறைமுகமாக பேசி வருகிறார்களா என்ற நிலையும் எழுந்துள்ளது. ஏனெனில் தொங்கு பாராளுமன்றம் உருவானால் பாரதிய ஜனதா கட்சி மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டத்தில் உள்ளது. மாநில கட்சிகளில் மிக பெரும் கட்சிகளில் ஒன்றாக திமுக விளங்குகிறது. திமுகவிடம் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருப்பார்கள். எனவே திமுகவை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் எளிதாக ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்று பாரதிய ஜனதா கருதுவதாகவும், எனவேதான் மு க ஸ்டாலினோடு இவர்கள் பேசியுள்ளார்களா என்ற சந்தேகம் எழுவதாகவும் பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி டெல்லிக்கு வருமாறு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். நன்றி.